Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது Tnpsc group two exam வந்து வரப்போகுது சனிக்கிழமை. அதற்கான ஆல் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Tnpsc group டூக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்துடுச்சு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நானும் டவுன்லோட் பண்ணுற வீடியோவுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஓகேவா? இதில் வந்து உங்களோட name, registration number, application number, அப்பா பேர், அப்புறம் வந்து எக்ஸாம் லொக்கேஷனு, ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அது வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து எல்லாருக்குமே செப்டம்பர் பதினாலாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? இதை வந்து கரெக்டாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடுங்க ஹால் டிக்கெட்டு. ஓகேவா? ஹால் டிக்கெட் வந்து எடுத்துக்கின்னு நீங்கள் வந்து காலையில் ஒம்பது மணிக்குள்ளே எக்ஸாமினேஷன் சென்டர் உள்ளே வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்போதரை மணிக்கு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்து கம்பல்சரி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு எட்டரை டு ஒம்பது மணி வரலாம் கேட் டைம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிட்டு உங்களோட க ரோ ரோல் நம்பர் எங்கே போட்டிருக்கோ அதுக்கு ஏற்ற செக்ஷனில் போயிட்டு அந்த பெஞ்சில் வந்து உக்காந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒம்பதரை மணிக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு கூட ஹால் டிக்கெட் கூட ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு, இல்லை பாஸ்போர்ட்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இல்லை பேன் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி, இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து ஒரிஜினலை வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? எதுக்குன்னு ஒரு ஃப ஃபோட்டோ கூட ஒன்று வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, சப்போஸ் ஏதாச்சும் ஃபோட்டோவில் மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அது எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? அதனால் ஒன்று வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி சப்போஸ் ஃபோட்டோ, சிக்னேச்சரு ஏதாச்சும் மிஸ் மேட்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் வந்து ஒரு ரிக்வெஸ்டன் லெட்டர் மாதிரி ஒன்று எழுதணும். ஓகேவா? எழுதி அதே மாதிரி உங்களோட ப்ரூஃப், ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் இப்போ சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃபோட ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த கண்காணிப்பாளர் வந்து இருப்பாங்க, ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் வந்து போட்டிருப்பாங்க, ஸ்கூலோ காலேஜோ எக்ஸாமினேஷன் சென்டருக்கு வந்து போட்டிருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வந்து எடுத்துகிட்டு போக சொல்கிறேன். முக்கியமாக வந்து அதான் மிஸ்டேக் இல்லாதவங்க எடுத்துகிட்டு போக தேவையில்ல. முக்கியமாக ஒரு ப்ரூஃபு அண்டு ஒரு ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போனால் போதும். ஓகேவா? அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாம் முடிஞ்ச உடனே வந்து தூக்கி போட்டுறக்கூடாது, அதை வந்து பத்திரமா வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா சப்போஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைப்படும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ கேட்பாங்க அப்படின்றதையும் வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டு ஒம்பது மணி வரல டைம் சொன்னாங்க இல்லையா, உங்களுக்கு ஒம்பது மணிக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே அவங்கவுங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. அந்தந்த சூப்பரண்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஓஎம்ஆர் வந்து உங்கள்கிட்ட கொடுத்த அப்புறம் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குதா, பிரிண்டிங் மிஸ்டேக் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஆல் சூப்பரண்டர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணாமலே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் உள்ளே ஏதாச்சும் மிஸ்டேக்காக இருக்குது, அதாவது வந்து ஃப்ரண்ட் பேக்கில் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அது எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே இந்த கரெக்டாக இருக்குது, பிரிண்ட்டாக இருக்குதா, உங்களோட பேர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே வந்து பிரிண்ட்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணுற சொல்கிறாங்க. நீங்கள் மொத்தம் ஓஎம்ஆர் ஷீட்டில் ரெண்டு சைன் வந்து போடுற மாதிரி இருக்கும். நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம் ஓஎம்ஆர் ஷீட்டுக்கு. ஓகேங்களா? எப்படி ஃபில்அப் பண்ணுறது என்ன ஏதுன்னு அதனோட லிங்க் ஒன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனோட டீட்டெயில் தான் இதில் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. நான் அந்த வீடியோலேயே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து ஏபிசிடிஇ அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஏபிசிடி நாலு ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணலாம். இ ஆப்ஷன் வந்து எனக்கு வந்து விடை தெரியலை அப்படின்றத மட்டும் இ ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணலாம். ஆனால் நெகட்டிவ் மார்க்ஸ் எல்லாம் எதுவும் இல்லாததுனால நீங்கள் ஏபிசிடி அந்த நாலு ஆப்ஷன்லேயே தாராளமாக வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கிளிக் ஷேட் பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து ம முடிஞ்ச அப்புறம் உடனே வந்து அனுப்பிட மாட்டாங்க. அதாவது டுவெல் தேர்ட்டிக்கு முடியுதுன்னா டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து எதுவும் அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்ஸ் நீங்கள் ஒன் நைன் தேர்ட்டிக்குள்ளே நைனுக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து உங்களுக்கு விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஹால் டிக்கெட்டில் ஏதாச்சும் எழுதிட்டு வர்றதோ இல்லை ஓஎம்ஆர் ஷீட்டில் ஏதாச்சும் எழுதி வைக்கிறதோ அதெல்லாம் வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கான்டாக்ட் நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இது வந்து கவர்மெண்ட்டு ஃப்ரீ நம்பருன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓஎம்ஆருக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.